தனிமை என்பது ஒருவரின் வாழ்க்கையிலும் ஒரு நாள் அல்லது ஒரு கட்டத்தில் வரக்கூடியது. சிலர் அதனை சமாளித்து முன்னேறுகிறார்கள், மற்றவர்களோ அதில் மாட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், தனிமை என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்துக்கான வாய்ப்பு. தனிமை என்பது நம் வாழ்க்கையை பற்றி நிதானமாக சிந்திக்க செய்யும் நேரம். இதை உங்களை பற்றி அறியும் காலமாக மாற்றுங்கள். உங்களின் பலவீனங்கள், திறமைகள், விருப்பங்கள் பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக, என்னால் இது முடியுமா என்ற கேள்வியை கேட்டு தேடுவதற்கு பதிலாக என்னுடைய திறமைகளை மேலும் எப்படி மேம்படுத்தலாம் என்று சிந்தியுங்கள். புதிய செயல்பாடுகளை தொடங்குங்கள். தனிமையில் இருக்கும்போது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுவது மனதை மகிழ்ச்சியாக்கும். ஓவியம் வரைவது, இசை கற்றுக்கொள்வது, புதுசான புத்தகங்களை வாசிப்பது, மொழிகள் கற்றல் இவை உங்கள் மனதை ஏதோ ஒன்றில் ஈர்த்து வைத்துக் கொள்ளும். உங்கள் உடல்நலனை கவனிக்கவும். தனிமை சில நேரங்களில் மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். இதனை சமாளிக்க உடல் நலனை கவனிக்க வேண்டும். தினசரி நடைப்பயிற்சி, யோகா மற்றும் தியானம், ஆரோக்கியமான உணவு. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனதிற்கும் அந்த உலாவல் கிடைக்கும். உறவுகளை புதுப்பிக்கவும். காலம் காரணமாக தொலைந்து போன நண்பர்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் யாரையும் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் சோசியல் மீடியாவை உங்களுக்கான புதிய நண்பர்களை உருவாக்க ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தவும். ஒரு நல்ல உரையாடல் மிகப்பெரிய மன அமைதியை கொடுக்கலாம். கனவுகளுக்காக உழையுங்கள். தனிமையை அச்சமில்லாமல் உங்கள் கனவுகளை அடைவதற்கான துருத்தியாக மாற்றுங்கள். உதாரணமாக, நீங்கள் எழுத்தாளராக விரும்பினால் எழுத ஆரம்பியுங்கள். தொழிலாளராக விரும்பினால் அந்த துறையில் பயிற்சி பெறுங்கள். உங்கள் இலக்குகளை அடைவதற்கான காலமாக இந்த தனிமையை மாற்றிவிடுங்கள். உற்சாகமான கதைகளை படிக்கவும் வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை படியுங்கள். தோல்விகளையும் தனிமையையும் முறியடித்து வெற்றியடைந்தவர்களின் கதைகள் உங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். நம்பிக்கையுடன் இருந்திருங்கள். தனிமை என்பது நிரந்தரமானதல்ல. நீங்கள் இன்று தனியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது உங்களின் வாழ்நாள் முழுவதும் அவ்வாறே இருக்கும் என்றில்லை. வாழ்க்கை எப்போது வேண்டுமானாலும் மாறிவிடும். அதற்கான நம்பிக்கையுடன் இருந்தால் உங்கள் மனநிலையும் சிறப்பாக இருக்கும். உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். நமக்கு இன்றைய சோசியல் மீடியா உலகில் பெரிய பிரச்சனை என்னவென்றால், நாமே நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு துன்புறுத்திக் கொள்வது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையின் பயணம் வெவ்வேறாக இருக்கும். நீங்கள் உங்கள் பயணத்தை சிறப்பாக மாற்றுவதில்தான் கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு உதவுங்கள். மற்றவர்களுக்கு உதவுதல் உங்கள் மனதிற்கு பேரானந்தத்தை அளிக்கும்.
தனிமை மோசமாகி மன அழுத்தத்தை ஏற்படுத்தினால் நிபுணரின் ஆலோசனை பெறுவதில் வெட்கப்பட வேண்டாம். மனநல நிபுணர்களின் உதவியால் மனநிலை சீராகி வாழ்க்கை அழகாக மாறலாம். தனிமை ஒரு தோல்வி அல்ல, அது வெற்றிக்கான ஒரு வாய்ப்பாக இருக்க முடியும். சிலர் தனிமையில் இருக்கும்போதே வாழ்க்கையின் சிறந்த சாதனைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். உங்கள் மனதை எப்பொழுதும் நல்ல விஷயங்களில் ஈர்த்து கொண்டு புதிய முயற்சிகளுக்காக தயாராக இருங்கள். தனிமை என்பது வாழ்வின் ஒரு கட்டமே தவிர, அதை சமாளித்து முன்னேறினால் அது வெற்றியின் முதல் அடித்தளமாகும். உங்கள் கனவுகளை அடையும் தருணம் இந்த தனிமைதான் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். தனிமையை எப்படி வெல்லுவது என்பது பற்றிய கருத்துக்களை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டமைக்கு நன்றி. இவை நிச்சயம் உங்கள் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மீண்டும் உங்களை மனதுக்கு வலிமை தரும் வரிகளோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.